நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு இந்த இயர் ரெண்டு சேலுக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போறோம்? எங்க சப்ஸ்கிரைபர், உங்க கஸ்டமர் எல்லாருக்கும் சேர்த்து
அதாவது
Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead of everything you know that you could get. Don't let
ஏழு பேர் எட்டு பேர் போறதுக்கு நீங்க மூணு வண்டி இருக்கு.
மூணு வண்டி வந்துருக்கு.
I'll fight for what I love with every breath. My past is filled with things I won't forget.
Mileage சாலிடாக இருபது கிடைக்கும்.
இருபது கிலோமீட்டர் கிடை எடுக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கலாம்.
Of times just like a test. If only I could go back in time, I'd tell myself that everything will end up alright. Just push yourself.
இன்னைக்கு நம்ம ராஜ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். இயர் ரெண்டு சேல் வந்து புது காருக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா, ஏன் பழைய காருக்கு கொடுக்கப்படாதா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இன்னைக்கு யோகேஷ் வந்து கேட்டிருக்கோம். வீடியோல கண்டிப்பா ஸ்பெஷல் ரேட்டா இருக்கும்னு சொல்லியிருக்காப்ல. வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க. இந்த இயர் ரெண்டுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்ல செகண்ட் ஹேண்ட் கார்ல நல்ல தரமா வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ் வந்து CONTACT பண்ணிக்கோங்க. உங்க நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி TO திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா பெரிய பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்னு வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்ல தான் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. யோகேஷ்ண்ணா எப்படி இருக்கீங்க? போ போன ரிவ்யூ நம்ம போன வாரம் எடுத்திருந்தோம்.
வாங்க, welcome.
நீங்க நாகர்கோவில் போயிட்டீங்க, வண்டியில வீடியோல வர முடியல. ஸோ இந்த வீடியோல வந்திருக்கீங்க. ப்ளஸ் இயர் ரெண்டு சேல் ஆஃபரும் இந்த டைம் கண்டிப்பா பெஸ்ட்டா இருக்கணும் எங்க சப்ஸ்கிரைபருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு, என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த இயர் ரெண்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லலாம், ஆஃபர்னு கரெக்டாக க கடைசியெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதே வண்டி வந்து மாருதியில் ரிட்ஸு டீசல் வந்திருக்கு, ஐ டுவெண்ட்டி வந்திருக்கு, ரெண்டு ஆம்னி வந்திருக்கு, ஒரு செவன் சீட்ரு டாடா வெஞ்சூர்,
ஒரு அதான் ஏழு பேர் எட்டு பேர் போறதுக்கு நீங்க மூணு வண்டி இருக்கு.
மூணு வண்டி வந்திருக்கு. அதுபோக ஒரு லோ பட்ஜெட்டு ஒரு சாண்ட்ரோ.
வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு செப்பரேட்டா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ஃபுல்லா அந்த வீடியோல வந்து கிடைக்கும். ஆனா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி லோ பட்ஜெட்னு வரும்போது ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி அவைலபிள் நம்மகிட்ட இருக்கா?
அதாவது ஃபைனான்ஸை பொறுத்தவரைக்கும் நம்ம லோக்கல் கஸ்டமருக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே,
வெளியில் வெளியூர் கஸ்டமருக்கு என்னன்னா அவங்க அங்கே உள்ள லோக்கல் கஸ்ட ஃபைனான்ஸை நீங்கள் எதாவது ஃபாலோ பண்ணீங்களா வாங்கிடலாம்.
CONTACT பண்ணி வாங்கிக்கலாம்.
நம்ம அதை ஃபர்தராக ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுத்துருவோம். தெரியல,
சூப்பர்ண்ணா. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன்று ஒன்றா செப்பரேட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
பார்த்துடலாம். வாங்க வாங்க வீடியோக்கு போகலாம்.
வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்க்குறது அதாவது ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் மேக்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது.
ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி
வண்டி நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பரு.
ஃபேன்சி நம்பர்.
வண்டி கலர் பாருங்க, நேரில் பார்த்தா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். அடிப்படாத வண்டி தான். ஐ டுவெண்ட்டி மேக்னா பெட்ரோல்
அப்படி கண்ணாடிலாம்
பளபளன்னு நிற்கும். வண்டி அடிப்படாத வண்டி. நேரில் வாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க.
உள்ள இன்டீரியர் சீட் கவர்லாம் நம்ம போட்டதா இல்லை கஸ்டமர் போட்டிருந்தோம்?
சீட் கவர்லாம் எல்லாம் எடுத்து போட்டது. ஏசி போஸ்டரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
புது சீட் கவர் ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்மு ஆமாம்.
மார்க்கெட்ல வெளியே என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு, நம்ம ரேட் என்ன ரேட்டு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ரேட்டு, ரேட்டா சொல்றீங்க?
என்ன ரேட்னா சொல்கிறோம்?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ஐ டுவெண்ட்டிக்கு ராஜ் கார்ஸ் பொறுத்த என்ன ரேட் சொல்லுவோம்னா வெறும் ரெண்டு நாற்பது மட்டும் சொல்லுவோம். அதாவது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. வெளியில போற வந்து பத்து இருபது ரூபா முப்பது ரூபா கூட போகும்.
அது
அதாவது நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லா செக் பண்ணி மெக்கானிக்கல் பார்த்து தான் கொடுக்கும். சர்டிஃபிகேட் இருந்தால் வந்து பார்த்து எடுத்துக்குவாங்க. ஒரு தரமான ஒரு மெக்கானிக் ஓட்டி பார்த்து எடுத்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் அதில் போகும்.
தாராளமாக இதில் நெகசிபிள் கண்டிப்பாக இருக்கு,
கண்டிப்பாக இருக்கு. அதுவும் ஆஃபர் வந்து கடைசியில் வீடியோ கடைசியில் எடுத்து சொல்லுவேன். அந்த ஆஃபரே நீங்கள் வாங்கிக்கோங்க என்கிட்ட.
அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அடுத்த வண்டி டீசல் வண்டி. இப்போ ஸ்விஃப்ட் விற்கிற ரேட்டுக்கு அப்படியே ரிட்ஸுக்கு வந்துடலாம். ரிட்ஸ் ரேட்டு இன்னைக்கு ரீசனபிளாக இருக்கும்.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்விஃப்ட் இன்னைக்கு பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சு எங்கேயுமே வண்டிகள் கிடையாது.
ஆமாம், ஸ்விஃப்ட் கண்டிப்பாக
ஆமாம், அந்த வந்து இதே இன்ஜின் சேம் இன்ஜின் தான். வண்டியை பாருங்க, வண்டி பக்கமாக இருக்கும். வண்டி பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்.
நல்லா ஷார்ட்டாக இருக்கும் வண்டி.
ஆமாம், ஒரு நல்ல ஹைட்டான ஆட்களுக்கு உட்காந்து எந்திரிச்சு போகிறதுக்கு மைலேஜ் சாலிடாக இருபது கிடைக்கும்.
இருபது கிலோமீட்டர் கிடையாது எடுக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கலாம்
ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாகவே எடுத்துடலாம்.
கண்டிப்பாக. ரெண்டு ரெண்டு டயர் புது டயர் எடுத்து போடுது.
ஃப்ரண்ட் டயர் அப்படி காமிங்க. பேக் ரெண்டுமே வந்து ஆஃப். இதுக்கு ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இதோட ரேட் பார்த்தீங்களா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும் சொல்லுதோம். அதாவது இதுவும் பிக்சர் ரேட் கிடையாது. வண்டியை டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க.
நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
அடுத்து ஆம்னி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆம்னி பார்க்க போகிறோம். ஆம்னியை பொறுத்தளவுக்கு ஒரு ப்ளூ ஒன்று இருக்குது, ஒயிட் ஒன்று இருக்குது.
ஒயிட் ஒரு ரெண்டு வண்டி இருக்குது.
ஓகே, இந்த வண்டியோட இது
ரெண்டுமே கார்பரேட்டர் டைப் தான், எம்பிஎஃப்ஐ கிடையாது. முதல்ல நாங்கள் சொல்லியிருந்தோம். கம்பெனி எல்பிஜியோட இருக்குது. ஒரு வண்டி கம்பெனி எல்பிஜி இருக்குது. ஆனால் அதை ஃபிட் பண்ணதை தூர கலத்திட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஆ,
ஆனால் இது பெட்ரோலே ஓடும், கேஸ்லேயே ஓடும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. வண்டியை பாருங்கள், ப்ளூ கலர் வண்டி.
ரெண்டாயிரத்தி எட்டு வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும்.
இதில் வந்து எல்பிஜி டேங்கோட இருக்குது,
என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது.
என்டாஸ்மெண்ட் இருக்குது. கம்பெனி எல்பிஜி தான்,
நாலு டயருமே எல்லாம் குட் கண்டிஷனில் தான் இருக்குது. டேங்கை பாருங்கள், பெரிய டேங்க் தான். அரிப்பு இருப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னா சூப்பர்.
எதுவுமே கிடையாது. வண்டியை பாருங்க, பாடியை பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். இதில் மேட் மேட் அடிச்சு வச்சுருவோம் நாங்கள்.
அது நம்ம அடிச்சே கொடுத்துடலாம்.
ஆமாம், இப்போ டைம் இல்லைனாலும் மேட் அடிக்காமல் இருக்குது.
இந்த வண்டிக்கு ரேட்னா
இந்த வண்டிக்கு வந்து நூறு என்ன சொல்லிடுறோம், எஃப்சி இன்சூரன்ஸ் நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். எடுத்து கொடுத்து என்ன ரேட் சொல்லுவோம், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லுவோம். மிச்சம் ரேட்டு கிடையாது. நேரில் வாங்க. எல்லாம் இருபது
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல்.
எட்டு மாடல்
நேரில் வந்தால் இதில் நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக உண்டு.
எல்பிஜியும் ஒர்க்கிங்கில் இருக்குது முக்கியமாக.
ஒர்க்கிங்கில் இருக்குது.
அடுத்து பார்க்குற வண்டி ஒயிட் கலர் ஆம்னி.
ஆமாம், இதுவும் கம்பெனி எல்பிஜி தான். ஆனால் எல்பிஜி இல்லை, ரிமூவ் பண்ணிட்டாங்க. பெட்ரோல் கண்டிஷன் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, இது மாடல் மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல்.
இது புக் எல்லாம் கரண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது. வண்டியை பாருங்க,
இப்போ நம்ம எல்பிஜி எக்ஸ்ட்ரா வாங்கி ஃபிக்ஸ் பண்ணால் கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
என்டாஸ்மெண்ட் இருக்கனால பேக்கில் இருந்து
இதுவும் மேட்டெல்லாம் அடிச்சு வச்சுருக்கோம்.
இதுல ஒரு சீட்டு இல்லையாண்ணா?
நம்ம ஒரு சீட்டு இல்லை, இது ஃபைவ் சீட்டுனாவே இருக்கு.
ஓகே, இது அப்படியே இருக்கிற கண்டிஷன் தானே நம்ம சீட்டு அட்ஜ பண்ணி கொடுக்கலாம்.
இருக்க இருக்கு இருக்க கண்டிஷன் அப்படியே மேட் மட்டும் க்ளீனாக அடிச்சு வச்சுருவோம். நீங்கள் நீங்கள் வரும்போது வண்டி பார்த்தாலே தெரியும். இது ரேட்டு பார்த்தீங்களா ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறோம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது.
கண்டிப்பாக நேரில் வந்தால் இதில் கட்டாயம் பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த வண்டி Venture.
Venture
School trip, college trip எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதோட நோடெல்லாம் இது உங்களுக்கு பெருத்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கு. இதில் பெரிய ஃபெசிலிட்டி நோ அவங்களுக்கு வீடியோ எடுக்க தெரியாது. நான் இப்போ தான் அவங்களே பார்க்க போகிறாங்க. வண்டி பெருத்த மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமாம்
அப்போ விளாக் விளாக் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீ பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
வாங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதினொன்று மாடல், பதினேழு பன்னெண்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
அப்படியே
சீட்டெல்லாம் காமிங்க.
பா ஆல்ரெடி வச்சிருந்தவர் நல்லா பாருங்க, உட்காந்து அப்படியே படுத்துக்கலாம் போல. மேலே ஏசி, டாப்ல ஏசி இருக்கு.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்
அப்படி அப்படி உட்காந்துக்கலாம். டிவி மட்டும் ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும்னா செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்க. இது ஓரளவு ஹைட் கம்மியானவங்களுக்கு நல்லா படுத்து போகிற மாதிரி இருக்கும்.
பின்னாடி கூட டோரை ஓப்பன் பண்ணிட்டா கிச்சன் செட் வச்சிட்டோம்னா போதும்.
போதும். ஆமாம், லடாக் போய்க்கலாம்.
இதுலயே டூர் டூர் லடாக் போயிடலாம்.
நீங்கள் லடாக் போகிறவங்களுக்கு இது ஈஸி.
டீசல் வண்டி மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்? அது
நம்ம மைலேஜ் உங்களுக்கு பதினாறு கிடைக்கும்.
பன்னெண்டு
இது இண்டிகோ இன்ஜின் தான். ஆனால் வண்டி கொஞ்சம் வெயிட் இருக்கனால மைலேஜ் வந்து பதினாறு கிடைக்கும்.
பதினாறு. பேக் சைடில் இதில் கூட ஸ்டவ் அந்த மாதிரி ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே ட்ராவல்ஸ் அப்படியே யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ட்ராவல்
லடாக் போகிறாங்க ஐடியா இருக்காங்க. இந்த வண்டி டயர் எல்லாமே சூப்பர், நல்ல கண்டிஷன் இருக்கு. வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
வண்டி யாரும் மிஸ் பண்ணிடாதாங்க.
பண்ணி சும்மா பல பல கண்டிப்பாக வண்டி குயிக்காக சேல் ஆயிரும். வண்டி நல்லா தெளிவு
நம்ம ஏசி போஸ்ட் இருக்கு.
சூப்பர். ரிமோட் லாக் எல்லாமே வந்துடுது. ரேட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
ஆனால் ரேட் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறோம். இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டு இருபது தான்.
நேரில் வாங்க, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
இதுலேயே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்கு.
கண்டிப்பாக உண்டு. வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும்.
வண்டியை மிஸ் பண்ணாங்க. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நம்ம ஈகோ நம்ம சேனலை வந்து போட்டிருக்கோம் கஸ்டமைசேஷன் பண்ணி. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி கூட இந்த ரேட் வந்து வராது. உள்ள அல்ட்ரா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வண்டி
ஆனால் அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு சாண்ட்ரோ.
சென்டரா ரெண்டாயிரத்தி அஞ்சு. நான் கூட பதினொன்னா இருக்கும்னு நினைச்சேன், அதான் கேட்குறேன்.
வண்டியை பாருங்க, ஜம்முன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த கண்டிஷனில் வண்டி எங்கேயுமே கிடைக்காது. வண்டி பெயிண்டிங்கில் பாருங்க, தரமாக இருக்கும்.
வண்டியா நான் அந்த ஒரு லோ மாடல் மாதிரி தெரியல பார்க்க, பாடி வெளியே சூப்பராக இருக்கே.
லோ மாடல் மாதிரி இருக்காது. ஆமாம், இதுவும் ஏசி பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டியை பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங் தான். சூப்பர்.
பெஸ்ட் ரேட்
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சு சொல்கிறோம்.
ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. அதுல நெகோசியபிள் இருக்கு.
இதுவும் இதுவும் கண்டிப்பாக நைஸ் வரும். வண்டியை பாருங்க, மாடலை பார்க்காதவங்க வண்டியை நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக
வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ வந்து சொல்லி முடிச்சாச்சு. இயர் எண்ட் சேல் ஆஃபர் வந்து கேட்டிருந்தேன். நீங்கள் வீடியோட எண்டில் சொல்கிறேன் எண்டில் சொல்கிறேன்றீங்க. எனக்கே வந்து அந்த க்யூரியாசிட்டின்னு சொல்லுவாங்க, எனக்கே அதிகமாக இருக்குது. என்னவா இருக்கும் எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே இருக்குது, என்னவா இருக்கும், என்ன ஆஃபர் பண்ண போகிறோம்? ராஜ்கார்ஸ்னாலே எப்போவும் எப்படியும் ஒரு ஆஃபர் இருக்கும்.
ஆஃபர் கண்டிப்பாக உண்டு.
இன்னைக்கு இந்த இயர் எண்ட் சேலுக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போகிறோம்? எங்கள் சப்ஸ்கிரைபர், உங்கள் கஸ்டமர் எல்லாருக்கும் சேர்த்து
அதாவது நம்மளுடைய channel subscriber plus Rajkar customer யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சேனலை பார்த்து வந்து எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. பட் ரேட்டெல்லாம் ஃபைனல் பண்ண பிறகு லாஸ்ட்டாக உங்களுக்கு அடிஷனலாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இது.
எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் தௌசண்ட்.
ஆமாம், இது யாரும் எதிர்பார்க்காண்டா. கடைசி ஃபைனல் நீங்கள் முடிச்சு ஃபைனலில் எனக்கு எல்லா அக்ரிமெண்ட் எழுதும் போது என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக லெஸ் பண்ணி தருவேன். இது வந்து யதார்த்தம், கண்டிப்பாக நடக்கும்.
நீங்கள் கேஷுவலாக வந்து ஃபஸ்ட்டு வண்டியை பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா ஃபஸ்ட்டு ரேட்டை ஃபுல்லாக பார்கன் பண்ணிருங்க. அதில் ஏதாச்சும் ஒர்க் இருக்குது, எனக்கு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுங்கன்னா கேளுங்க. அதே மாதிரி இல்லை எனக்கு எனக்கு இந்த ரேட்டுக்கு ஐடியா இருக்குன்னா ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ரேட்டை குறைச்சி பேசிக்கோங்க. குறைச்சி பேசி அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எல்லா செட்டில்மெண்ட் முடிஞ்ச நேரத்தில் இந்த ஐயாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டை கேட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோன்னு சொல்லி அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இந்த இயர் எண்டுக்கு நீங்கள் வந்து நம்ம ராஜ்கார்ஸில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு அவைலபிள் இருக்கக்கூடிய உங்களுக்கு வண்டிகள் இது போகையுமே நிறைய வண்டிகள் இருக்குது. அது எல்லாமே நம்ம செப்பரேட்டாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இப்போ லைனப்பில் இருக்க இந்த ஆறு வண்டியில் உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் தாராளமாக வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.